மயிலாடுதுறையில் டிஎஸ்பி அவர் தெளிவாக சொல்லியிருக்கார், இருபத்தி மூன்று இடங்களில் அனுமதி இல்லாத பார், அது மீது நடவடிக்கை எடுத்ததுனால இப்போ அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவர் சஸ்பெண்ட் ஆன அடுத்த நிமிஷம் அந்த இருபத்தி மூணு பாரும் ஓபன் பண்ணியிருக்காங்க. ஆக நீங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காவல்துறை நிர்வாகத்தை ஸ்டாலின் அவர்கள் பார்க்கறாரா, இல்லை வேற யாராவது அவுட் சைடு ஏஜென்சியா, அன்கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டிஸ், அவங்க கையில் இன்னைக்கு முழு நிர்வாகம் இருக்கு. முதலமைச்சர் கையில் நிர்வாகமே இல்லையே. அவர் பொம்மையா பேருக்கு முதலமைச்சரா இருக்கார். ராஜேந்திர சோழன் அவர்களுடைய ஆயிரமாவது ஆண்டு விழாவையொட்டி இங்கு வர இருக்கிறார். வந்து சிவபெருமானை வழிபட்டு, ஏற்கனவே தமிழகத்தினுடைய பண்பாடு கலாச்சாரம் என்று எடுத்துக்கொண்டால் மாமன்னன் ராஜராஜ சோழனுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. திரு ராஜேந்திர சோழன் அவர்கள் கப்பற்படையை அமைத்து, சொல்லப்போனால் இந்தியாவிலேயே குப்த பேரரசு, ஹர்ஷ பேரரசு எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய பேரரசு உண்டு என்று சொன்னால் அது சோழ பேரரசு தான். அதனால தான் நேவியினுடைய கப்பலுக்கு கூட ஏற்கனவே ராஜேந்திர சோழன் அவர்களுடைய பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தமிழ் பண்பாடு, கலாச்சாரம், தொன்மை, விஞ்ஞான ரீதியிலான நம்முடைய பங்களிப்பு ஆகியவற்றை வெளிப்படுத்துவதாக இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. அதில் மாண்புமிகு பிரதமர் பங்கு பெறுவது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்றைக்கி இங்கே ஹெலிபேட் அமைக்கிறதுக்கு அவங்க எஸ்பிஜி மற்றும் இது பிடபிள்யூடி அவங்க எல்லாம் ஒர்க் பார்த்துட்டு இருக்காங்க.
கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு மோடி ஏதாவது ஒரு அறிவிப்பு ஒன்று அறி அறிவிக்கிறதா சொல்றாங்களே, அது என்ன அறிவிப்பா? ஏதாவது அறிவிப்பாங்களான்னு எதிர் எதிர்பார்க்குறாங்க
அது அது இப்போ சொல்ல முடியாது இல்லை.
இல்ல, ராஜேந்திர சோழனுடைய உருவப்படம் இல்லை, இன்னும் தொல்லியல் துறையும் ஒன்றும் வந்து அறிவிக்கல அப்படின்னு தமிழக அரசு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஏதாவது அப்படின்னு சொல்றாங்க. தமிழக அரசு சொல்லுது சரியான முறையான உருவம் கிடையாது அப்படின்றாங்க.
என்ன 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 குற்றச்சாட்டு?
ராஜேந்திர சோழனுடைய முழு உருவப்படம் இல்லை அப்படிங்கிற மாதிரி.
அதாவது குற்றச்சாட்டுன்னு சொல்கிறவங்களுக்கு என்னோட கேள்வி, மாமன்னன் ராஜராஜ சோழனோட தகப்பனார் பேர் எந்த குழந்தைக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க? தமிழக மன்னர்களுடைய திறமையான ஆட்சி, உலகு தழுவிய அவருடைய சாம்ராஜ்யம், இது பற்றி ஏதாவது தமிழ்நாட்டில் பாடப்புத்தகத்தில் இருக்கா என்ன? ஆகவே ஏதோ ராபர்ட் கால்டுவெல் திருநெல்வேலியில் கால் வச்சதுக்கு அப்புறம் தான் தமிழன் சரித்திரமே துவங்குதுன்னு பேசி கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டம், இவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான சிக்னிஃபிகண்ட் ப்ரோக்ராம். இதுக்கு மாண்புமிகு பிரதமர் வரும்பொழுது முதல் வரவேற்க கற்றுக்கணும். என்ன சும்மா என்னவோ நான் கேட்குறேன், இந்த திராவிடியன் ஸ்டாக் தமிழ்நாட்டினுடைய பண்பாடு, கலாச்சாரம், தொன்மை பற்றி நம் குழந்தைகளுக்கு இவங்க இந்த அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் என்ன சொல்லி கொடுத்துருக்கீங்க? அதை நான் கேட்க ஆரம்பித்தா என்ன ஆகும்? நீங்கள் முத மாமன்னன் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இவங்க படமெல்லாம் புஸ்தகத்தில் குழந்தைகள் பார்த்துருக்கா? இவங்களை பற்றி படிச்சிருக்கா? அப்புறம் இப்போ என்ன பேசுகிறாங்க? இவங்க தமிழுக்காக செய்வது போல, தமிழகத்திற்காக செய்வது போல நடித்து மக்களை ஏமாற்றிய கூட்டம் இந்த திராவிடியன் ஸ்டாக். அதனால் அவங்க அதோடு நிறுத்திக்கிறது நல்லது.
காங்கிரஸ்ல வந்து கருப்பு கொடி காட்டுன்னு சொல்லி காட்டுறதா சொல்லியிருக்காங்க.
எதுக்காக
மோடியை வரதை எதிர்ப்பு தெரிவிச்சு கருப்பு கொடி காட்டதா சொல்லியிருக்காங்க.
பிரதமர் வருகை அன்னைக்கு கருப்பு கொடி
எதுக்கு எதிர்ப்பு? நான் என்ன சொல்றேன், இவர் இத்தாலியை சேர்ந்தவர் இல்லைங்கிறதுனால காங்கிரஸ் கருப்பு கொடி காட்ட போகுதா? அந்நிய தலைமை, அந்நிய தலைமை இருக்கக்கூடிய ஒரு கட்சி மாண்புமிகு பிரதமருக்கு கருப்பு கொடியா? இது வந்து உண்மையாக இருக்குமானால் மிக கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம்.
இப்ப அரியலூர் மாவட்டம் ஃபுல்லா நோட்டீஸ் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க.
இப்ப தமிழக முதல்வர் வந்து நேற்று பன்னெண்டு கோடி இதுல வந்துட்டு பொன்னேரி வந்து புனரமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
மாண்புமிகு பிரதமர் வர்றதுனால தானே இந்த அறிவிப்பே வருது. அதுக்கு முன்னாடி இது வந்திருக்கா?
இன்னைக்கு நிகழ்வுல வந்து இன்றைய நிகழ்வுல சேகர்பாபு கலந்துக்காம இருக்காரு.
வரல இல்ல.
அது குறித்து
நல்லது.
சார், தமிழ்நாட்டில் ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று கூட்டு மந்திரி சபை தான் அமைக்கும் என டிடிவி தினகரன் சொல்லிருக்காரு.
கேள்வி புரியுது.
இந்திய.
இங்க பாருங்க, நான் என்ன சொல்றேன், தமிழக மக்கள், நீங்க என்னுடைய அருமை நண்பர் முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடியாருடைய நிகழ்ச்சி பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடத்துலையும் வந்து பங்கு பெற்று வருகிறது. துவக்கத்திலே நயினார் நாகேந்திரன் அவர்கள் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணார். இன்னைக்கு அதுக்கு வர்ற மக்கள் ஆதரவு எப்படி இருக்கு? மக்கள் ஒரு விஷயத்துல தெளிவா இருக்காங்க, இந்த திமுக தீய அரசு மீண்டும் வரக்கூடாது என்பதில். அதுக்கு இடையில உளி கொடுக்கறதுக்காக சில பேர் முயற்சி பண்றாங்க. அது ஏதோ பண்ண முதல் நம்மளோட குறிக்கோள் இந்த தீய அரசு நீக்கப்பட வேண்டும். அதனால மாண்புமிகு உள்துறை அமைச்சர்
இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்க தான் ஆட்சி அமைப்பேன் அப்படின்னு சொல்லி உறுதியா சொல்றாங்களே திமுக.
யாரு?
திமுக மூணாவது இடம்.
திமுக இல்ல, நம்ம இடத்தெல்லாம் பேச வேண்டாம். தமிழ்நாட்டில் கருணாநிதி மட்டும் வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள்ள போறதுக்கு பயந்து அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவியையும் கருணாநிதி ராஜினாமா பண்ணினது தமிழ்நாட்டில் நடந்திருக்கா இல்லையா? சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும். நடந்திருக்குல்ல? அந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழக தீய ஆட்சி. காரணம் என்னன்னா, இன்னைக்கு காவல்துறை எப்படி இருக்கு? முதலமைச்சருடைய நேரடி நிர்வாகத்தில் இருக்கிற காவல்துறை. சிவகங்கை மாவட்டத்தில் வந்து அஜித் குமார அஞ்சு பேர் சேர்ந்து காவலர்கள் அடிச்சு கொன்னு இருக்காங்க. சரி, மயிலாடுதுறையில டிஎஸ்பி அவர் தெளிவா சொல்லியிருக்கார், இருபத்தி மூன்று இடங்கள்ல அனுமதி இல்லாத பார், அது மீது நடவடிக்கை எடுத்ததுனால இப்ப அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவர் சஸ்பெண்ட் ஆன அடுத்த நிமிஷம் அந்த இருபத்தி மூணு பாரும் ஓபன் பண்ணியிருக்காங்க. ஆக நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு காவல்துறை நிர்வாகத்தை ஸ்டாலின் அவர்கள் பார்க்கறாரா, இல்ல வேற யாராவது அவுட் சைடு ஏஜென்சியா, அன்கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டிஸ், அவங்க கையில இன்னைக்கு முழு நிர்வாகம் இருக்கு. முதலமைச்சர் கையில நிர்வாகமே இல்லையே. அவர் பொம்மையா பேருக்கு முதலமைச்சரா இருக்கார். அவரோட own department it is in shambles. சரி, நான் என்னோட சோசியல் மீடியால தொடர்ந்து பதிவு போட்டே வரேன். இவங்க வந்து பல லட்சக்கணக்கான ரூபாய்க்கு கட்டுற பள்ளிக்கூட கட்டடங்கள் மேலிருந்து இது காரை இடிஞ்சு விழுந்து மாணவர்கள் காயப்படுறதெல்லாம் நடந்திருக்கா இல்லையா? மகேஷ் பொய்யாமொழியை டிஸ்மிஸ் பண்ணணும். பள்ளி கல்வித்துறையில பள்ளிக்கூட கட்டடங்கள் அனைத்துமே வந்து தரமான கட்டடங்களா இல்லைங்கிறத இதோட ஒரு பத்து சம்பவமாவது நடந்திருக்கும் இந்த ஒரு மூணு மாசத்துல. ஆக எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் தோற்று போன ஒரு தீய அரசு, அதை எப்படி மக்கள் கொண்டு வருவாங்க? People have already decided to throw out this useless government. அதனால அவங்க என்ன வேணா கிளைம் பண்ணலாம். கருணாநிதி மட்டும் ஜெயிச்சு உள்ள போக பயந்து ராஜினாமா பண்ணதை நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினருக்கு ஞாபகப்படுத்துறேன். நன்றி.
இன்னொரு ஒரு ஒரு இது சார், இப்போ
நேற்று இந்த சட்டமன்ற உறுப்பினரை மக்கள் விரட்டி இருக்காங்க கீழ்பழுவூர்ல. நேற்று திமுக சட்டமன்ற உறுப்பினர் இந்த தொகுதி இந்த தொகுதி.
ஆ, அது வேற. நீங்க போற ஏன் சேகர் பாபுக்கு நடந்தது? போற இடத்துல எல்லாம் திமுக அமைச்சரோ எம்எல்ஏ மக்களை அடிச்சு விரட்டின்னு இருக்காங்க. That's what is happening. Ground reality அதுதான்.
இப்போ வந்து கும்பகோணத்துலேருந்து ஜெயங்கொண்டம் வழியாக விருதாசலம் போகிறதுக்கு வந்து ரயில் போக்குவரத்து வந்து க கட்டாயமாக வந்து பேசி அஹ், ஜெயங்கொண்டம் வரும்போது அண்ணாமலை சொன்னாங்க.
அறிவிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
நான் என்ன சொல்றேன், மக்களுடைய எதிர்பார்ப்புகள், கோரிக்கைகள் நிச்சயமா மாண்புமிகு பிரதமர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும்.
அந்த திட்டம் வந்து
தமிழ்நாட்டிற்கு தொடர்ந்து அஹ், மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை இதுவரைக்கும் இந்த பத்து ஆண்டுல பத்து லட்சத்து அறுபதாயிரம் கோடிக்கு தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுத்துருக்கு இந்த அரசாங்கம். அதனால நம்ம every demand of the people will be fulfilled. Thank you, thank you.
thank you thank you.